வணக்கம். நம்ம இன்னைக்கு காசி யாத்திரையினுடைய பார்ட் செவன் வந்து பார்க்க போகிறோம். பார்ட் செவன் பார்க்கறதுக்கு முன்னால் பார்ட் சிக்ஸை வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து நம்ம கால பைரவரை வந்து வணங்கி அவர்கிட்ட அனுமதி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கங்கை நதியில் மூழ்கி நம்ம முன்னோர்களை நினைச்சு வந்து மூன்று முறை மூழ்கி இரண்டு கைகளால் வந்து ஆர்க்கியம் பண்ணிட்டு நம்ம அங்கே புது துணியை மாற்றிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறோம். சரி, இப்போ எங்கே போக போகிறோம்? நேரடியாக நம்ம போகிறது வந்துட்டு சாட்சி கணபதின்ற ஒரு கோயிலுக்கு போகிறோம். இது விநாயகர் கோயில் தான். இந்த சாட்சி கணபதி கோயிலுக்கு வந்துட்டு ஒரு விசேஷம் என்னென்னா, நாம் இறந்த பிறகு நாம் வந்து யமலோகத்திற்கு செல்லும் பொழுது யமன் வந்து சித்திரகுப்தனுடன் கேட்பாராம், இவன் எப்பயாவது காசிக்கு வந்திருக்கிறானா, இதற்கு என்ன சாட்சி அப்படின்னு கேட்கிறப்போ, ஆம் வந்திருக்கிறான், இதை பார்த்த சாட்சி வந்து கணபதி அப்படின்னு வந்து சித்திரகுப்தன் சொல்லுவாராம். ஏன்னா மறந்தும் வந்து காசிக்கு போனவங்களை வந்து தண்டிக்கக்கூடாது என்பதில் வந்து யமதர்மன் உறுதியாக இருக்கிறான்றது ஒரு ஐதீகம். எனவே முதல்ல வந்து நம்ம போக வேண்டிய கோயில் வந்துட்டு, அதாவது நான் கங்கையில் மூழ்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம போக வேண்டிய கோயில் வந்துட்டு சாட்சி கணபதி. சரி, சாட்சி கணபதி கோயில் நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து நம்ம போக வேண்டிய இடம் வந்து காசி விஸ்வநாதர் கோயில். இந்த காசி விஸ்வநாதர் கோயிலுடைய கம்ப்ளீட் கண்ட்ரோல் வந்து மிலிட்ரி கண்ட்ரோலில் தான் இருக்குது. So mobile phone not allowed. So mobile phone உங்களுடைய பிலாங்கிங்ஸ் எல்லாமே வந்து வெளியே லாக்கர்ஸ் இருக்குது. பட் அந்த லாக்கரில் நீங்கள் நூறு ரூபாய்க்கு அர்ச்சனை பொருள் வாங்கினா தான் அந்த லாக்கரை வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. பல கேட்டுகள் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஏதேனும் ஒரு கேட்டில் வந்து நீங்கள் உள்ளே நுழையலாம். இந்த உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வாங்க வேண்டியது வந்து முந்நூறுரூபா டிக்கெட்டு. இந்த முந்நூறுரூபா டிக்கெட் வந்துட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒன்றரை மணி நேரத்தில் வந்து நம்ம வந்து காசி விஸ்வநாதரை பார்த்துட்டு வெளியே வந்துடலாங்க. வயதானவங்க, நடக்க முடியாதவங்க, ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்க, சீனியர் சிட்டிசன், இவங்க எல்லாருமே வந்து வீல் சேர் வந்து அசிஸ்டன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். வீல் சேர் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. கூட்டம் சீசன் இந்த மாதிரி டைமில் போனீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் அவங்க சொல்கிறது தான் ரேட்டு. சரி, காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னால் நான் கோடி தீர்த்தம் ராமேஸ்வரத்துலேருந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த கோடி தீர்த்தத்தை நம்ம அதே பாட்டில் எடுத்துகிட்டு போனால் வெளியே இருக்கக்கூடிய மிலிட்ரி கமாண்டோ அதை வாங்கி தூக்கி போட்டுருவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு சங்கடமான ஒரு சமாச்சாரம் நடந்தது. நார்த் இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட அமைப்பு வந்துட்டு இந்த இதில் வந்து ஆசிடை கலந்து கொடுத்துட்டாங்க. கடைசி நிமிஷத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு அது வந்து தவிர்க்கப்பட்டது. ஸோ இந்த புகழ்பெற்ற ஜோதிர்லிங்கம் கோயிலுக்கு வரக்கூடிய இந்த மாதிரி அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக செக்யூரிட்டி ரொம்பவே வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அதனால் காசி நம்ம படித்துறைகளில் வந்துட்டு ஏகப்பட்ட பாத்திர கடைகள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நம்ம ஒரு செம்பு பாத்திரம், ஒரு ஒரு பாத்திரம், செம்பு பாத்திரம் வந்து நம்ம குவளைன்னு கூட சொல்லிக்கலாம். அதில் வந்து நம்ம இந்த கோடி தீர்த்தை ஊற்றி அதை அதை வந்து ஓப்பனாக பார்க்குற மாதிரி இருக்கணும். அதை நம்மளுடைய கையால் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து உள்ளே போகிறப்போ அதை பார்த்தோன்னா அவங்க வந்து அலோவ் பண்ணிடுவாங்க. நம்ம நேரடியாக போன உடனே முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டியது, நம்ம நேயர்களுக்கு நான் திருப்பி சொல்கிறேன், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள் மாதிரி வந்து நம்ம நேரடியாக பார்க்குற மாதிரி இருக்கும்னு நினச்சி நம்ம போனோம்னா ஏமாந்துருவோம். குறிப்பாக வந்து சில நொடிகள் தான் நமக்கு வந்து தரிசனம் வந்து கிடைக்கும். அதனால் இது ரொம்ப கவனத்தில் வச்சுங்க. ஏன்னா ரொம்ப பேர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு மெயின் கம்ப்ளைண்ட் என்னென்னா, காசி விஸ்வநாதர் எங்கே இருக்காருன்னு நாங்கள் பார்க்கவே இல்லையே அப்படின்னு வந்துட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்க குறிப்பாக கவனம் வச்சுக்க வேண்டியது, காசி விஸ்வநாதர்ன்றது வந்து நம்ம தலையை குனிஞ்சு கீழே வந்து பார்க்கணுங்க. நம்ம வந்து நேரடியாக பார்த்தோம்னா நம்ம கண்ணுக்கு வந்துட்டு கோயிலினுடைய சுவர் தாங்க தெரியும். ஸோ கீழே குனிஞ்சு பார்க்குறப்போ வந்து காசி விஸ்வநாதர் லிங்கம் வந்து வடிவில் அங்கே வந்து காட்சி தருவார். ஸோ நமக்கு இந்த காசி விஸ்வநாதருக்கு வந்து நான்கு பக்கமும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். அந்த மாதிரி அமைப்பில் தான் அவங்க வந்து வச்சுருக்கிறாங்க. நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய செம்பு வந்து நம்ம லைனில் நிற்கிறப்பே ரெடியாக வந்து நம்ம வந்து கையில் வச்சுக்கணுங்க. அங்கேயே நம்ம வந்து ப்ரேயர் ஆரம்பிச்சிட வேண்டியதான். சில செகண்ட்ஸ் தான் நமக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. நம்ம ஒன்ஸ் வந்து அந்த நம்ம அந்த இடம் வந்த உடனே, நமக்கான நேரம் வந்த உடனே நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த கோடி தீர்த்தத்தை நம்ம கீழே வந்து ஒரு ஒரு ஃபனல் மாதிரி ஒரு அமைப்பில் வந்து வச்சுருக்கிறாங்க. நம்ம அதில் ஊற்றுனோன்னா அது ஒரு அலுமினியம் ஷீட் மாதிரி இருக்குது. அதில் ஊற்றின உடனே நம்ம ஊற்றின நீர் வந்து நம்ம கைப்பட ஊற்றின நீர் வந்து நேரடியாக காசி விஸ்வநாதனுடைய விஸ்வநாதனுடைய மேலேயே போய் விழுங்க. அங்கே வந்து உங்களுக்கு பூஜாரி பண்டான்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து இருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு லக்கு இருந்தால், அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு வந்து அவங்க வந்து உங்கள் மேலே வந்து மாலை வந்து போடுவாங்க. அது ரொம்ப ரேரு. பட் எங்களுக்கு வந்து ஒரு மெய் சிலிர்க்க வேண்டிய ஒரு அனுபவம் என்னென்னா, எனக்கு மாலை விழுந்தது. என் கூட வந்த என்னோட மனைவி வந்து வீல் சேரில் போகிறப்ப வந்து அவங்க வந்து என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க இந்த கூட்டத்தில். பட்டு நாங்கள் வெளியே வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா என் மனைவிக்கு வந்து மாலை விழுந்திருக்குதுங்க. அது எப்படி நடந்ததுன்றது வந்து ஒரு தெய்வ செயல் தான். இது வந்து சேர்ந்து போனால் கூட விழுந்தா ஒரு ஆச்சரியம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் எங்களோட வந்த ஒரு எங்கள் கூட குரூப்பில் வந்த எழுபது பேரில் யாருக்குமே அந்த மாதிரி வந்து மாலை விழலைங்க. இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாலையை வந்து நம்ம காசை விட்டு எடுத்துகிட்டு போகிறப்போ வந்து காசை விட்டுட்டு போகிறப்போ வந்து நம்ம இதை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்றது நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். சரி, இப்போ நமக்கு தரிசனம் முடிஞ்சுது. தரிசனம் முடிஞ்ச உடனே நம்ம அடுத்து போக வேண்டிய இடம் வந்து காசி அன்னபூர்ணி கோயில். மறக்காமல் நீங்கள் அங்கே போய் நம்ம கும்பிட்டுட்டு அங்கே வந்து அரிசி கொடுப்பாங்க. அந்த அரிசியை கவனமாக எடுத்துடுவாங்க. அந்த அரிசியை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியோடு கலந்து வச்சு அந்த அரிசியை வந்து பயன்படுத்திட்டு வர்றது வந்து ரொம்ப விசேஷம்ன்றது வந்து சொல்கிறாங்க. அதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வலது பக்கம் திரும்பின உடனே திருப்பி ரைட்டு ஒரு ரைட்டு எடுத்த உடனே ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக் கூட இருக்காதுங்க, உங்களுக்கு காசி விஷாலட்சி வந்து வந்துருவாங்க. இங்கே காசி விஷாலாட்சி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அகலமான கண்களை உடையதுனால, விசாலமான கண்களை இருக்கிறதுனால விசாலாட்சி. அதனால இந்த விஷாலட்சுமி அம்மனை நம்ம வந்து கும்பிட்டுட்டு, முக்கியமாக விசாலட்சுமி அம்மன் வந்து முன்னால் இருக்கக்கூடிய அந்த விக்கிரம்ன்றது வந்து சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரியார் அவர்களால் வந்து பிரதிஷ்டப்பட்டப்பட்டதுங்க. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையான அந்த சுயம்புல இருக்கக்கூடிய சதி தேவியினுடைய அது வந்து கறிக்கட்டை மாதிரி இருக்குங்க, அதுக்கு மாலை போட்டிருப்பாங்க. அதை வந்து மறக்காமல் நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு நம்ம அப்படியே வலம் வரப்போ வந்து அங்கே காசி விஸ்வநாதர் இருக்கார். இதில் முக்கியமாக நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கூட்டம் அதிகமாக இருக்கிற நேரங்களில் பல பேர் வந்து காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ண பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் முதல்ல வந்து காசி விசாலாட்சியை கும்பிட்றதுக்காக போவாங்க. அப்படி கும்பிட போகிறவங்க வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணாமல் விசாலாட்சியை பார்க்குறோம் அப்படின்ற மனக்குறை வேண்டாங்க. இங்கேயே காசி விஸ்வநாதர் இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய விஸ்வநாதருக்கு உங்கள் கையிலேயே நீர், அங்கே ஒரு பூஜாரி உட்கார்ந்துருக்கிறாரு, அவர்கிட்ட ஒரு சொம்பு வந்து நீர் கொடுப்பாரு. அந்த நீரை வாங்கி நம்ம அங்கே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து காசி விசாலாட்சியை நம்ம வந்து கும்பிடலாங்க. இதில் முக்கியமாக நம்ம குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, இங்கே பூஜைகளை முடிந்த பிறகு காசி விஸ்வநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய சிவன் வந்து காசி விசாலாட்சியினுடைய ஆலயத்திற்கு வருகிறான்றது வந்து ஒரு ஐதீகம். இதை குறிப்பாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த காசி விஷாலட்சுமி கோயிலில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது, நானூறுரூபா இல்லை ஐநூறுரூபா முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு பண்டா அவர் எவ்வளோ அமௌண்ட்டு கேட்குறாரோ அந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம கொடுத்தோம்னா அம்மன் மேலே இருக்கக்கூடிய சேலை வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் பட்டு சேலை கூட அந்த விலைக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த சேலைகளை நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷ நாட்கள் மற்றும் பெண்கள் வந்து கோயிலுக்கு போகிறப்போ இதை வந்து உடுத்திக்கிட்டு போகிறது வந்து மிகவும் சிறப்புன்னு வந்து சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக நம்ம காசி விசாலட்சுமி கோயிலை முடிச்சுட்டு நம்ம வெளியே வரப்போ நான் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறது என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா, காசி அன்னபூர்ணி கோயிலில் காசி பரிகாரம் பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த காசி பரிகாரத்துக்கு வரவங்க காசி அன்னபூர்ண கோயிலில் வந்து உட்கார்ந்து முக்கியமாக சனிக்கிழமையில் வரணும். நம்ம அது ஏற்கனவே பழைய பதிவில் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க என்னுடைய பிளேலிஸ்ட் நீங்கள் போய் பாருங்கள். ஸோ அங்கே இருந்து அன்றைக்கி ஒரு நாள் வசூல், அந்த பிச்சை எடுத்து வசூலாகிற பணத்தில் தான் அவங்க வந்து சாப்பிட்டுட்டு காசி விஸ்வநாதரை பார்த்துட்டு நேரடியாக வந்து வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு காசி பரிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விதிங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் வந்து முதல்ல சொல்கிறப்போ வந்து சாட்சி கணபதி கோயிலை சொல்லியிருப்பேன். இந்த சாட்சி கணபதி கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தஸ் அஸ்வமேத காட்டில் இருந்து நம்ம வந்து வெளியே வரப்போ வந்து வலது பக்கம் பார்த்தீங்கன்னா காஞ்சி சங்கராச்சாரியர் மடம் அந்த வந்து ஆர்ச் இருக்கும், வளைவு இருக்கும் நம்மளுடைய வலது பக்கம். அந்த வளைவில் நுழைஞ்சிங்கன்னா அங்கேருந்து எக்ஸாக்டாக வந்து நூறு அடிக்குள்ளேயே லெஃப்ட் சைடில் வந்து சாட்சி கணபதி வந்து கோயில் இருக்குது. கோயில்ன்றது நீங்கள் நம்ம நினைக்கிற மாதிரி வந்து நம்ம ஊரில் இருக்க கோயில் மாதிரி அங்கே நினச்சிடாதீங்க. அங்கே கடைகளாக இருக்கும், சின்ன குறுகலான தெரு கடைகளாக இருக்கும், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், ஒரு சின்ன ஒரு சந்து மாதிரி இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வந்துருங்க. அந்த கோயிலை சுற்றி வந்து புடவை கடையும் வளையல் கடையும் பாத்திர கடையும் தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு நம்ம தமிழ்நாடுல இருக்கக்கூடிய ஒரு நினைப்பிலே நீங்கள் வந்து காசியில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சரியாக இருக்காது, அங்கே நீங்கள் ஏமாந்துருவீங்க. சரி, இப்போ நம்ம காசியை பற்றி சில கூடுதல் தகவல்கள் வந்து நம்ம வந்து பார்ப்போம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், காசியில் வந்து திதி கொடுக்குறவங்க வந்துட்டு அவங்க ப்ரிஃபர் பண்ணக்கூடிய இடங்கள் வந்து என்னென்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அனுமன் காட்டு. இப்போ தசாஸ்வமேத காட்லேயும் அனுமன் காட்லேயும் உங்களுக்கு வந்து திதி கொடுக்குறவங்க வந்து தாராளமாக வந்து கொடுக்கலாங்க. திதி கொடுக்கறதுக்கு வந்து அவங்க உங்களுடைய சமர்த்தை பொறுத்து தான். சாதாரணமாக வந்து ஒரு ஐநூறுரூபா வாங்குறாங்க, ஆயிரம் ரூபாய் வரைக்கும் பணம் பறிக்கிற வேலைகளும் நடக்குது. பட் ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து கூடுதலாக வந்து திதி நேரம் செலவழிக்கிறதா வந்து அந்த திதி கொடுத்தவங்க வந்து சொல்கிறாங்க.
நாங்கள் வந்து அது இங்கே வந்து திதி கொடுக்கலங்க. ஏன்னா நாங்கள் அடுத்து வந்து கயாவுக்கு போகிறதுனால கயாவில் வந்து கொடுத்துடலாம் அப்படின்றதுனால நாங்கள் வந்து காசியில் வந்து திதி கொடுக்கலங்க. சரி, காசியில் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி, இப்போ இந்த கோயில்களுக்கெல்லாம் நம்ம போகிறதுக்கு முன்னால் வந்துட்டு நம்ம முதல் நாளே வந்துட்டோம்னா முதல் நாள் ஈவினிங்லேயே காசியில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட கடைகள் இருக்குதுங்க. முக்கியமாக வந்து செட்டியார் கடைன்னு ஒன்று இருக்குது, ரொம்ப ஃபேமஸான செட்டியார் கடை. அது எங்கே இருக்குன்னா தஸ்வமே அஸ்வமேத யாக காட், அந்த யா காட்லேருந்து நம்ம வரப்போ வந்து சங்கரபாளையம் வந்து ரைட் சைடில் வருங்க. கொஞ்சம் தூரம் முன்னால் வந்தோடனே இடது பக்கம் ஒரு சந்து மாதிரி இருக்கும். அந்த சந்தில் நீங்கள் திரும்பி நோ திரும்பின உடனே அங்கேருந்து வந்து திருப்பி லெஃப்ட்டு திருப்பி ரைட்டில் வந்தால் அந்த கடை இருக்குதுங்க, ராமகிருஷ்ணன் செட்டியார் கடை. பட் செட்டியார் கடைன்னு சொன்னால் தான் அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். செட்டியார் கடையில் வேலை செய்கிறது ஃபுல்லாமே வந்து வடக்கன்ஸ் தான். பட் தமிழ் வந்து அவங்க நல்லா தெளிவாகவே பேசுகிறாங்க. ஸோ நீங்கள் இந்த செட்டியார் கடையிலையும் நீங்கள் வந்து இந்த நீங்கள் விசாரிச்சிங்கன்னா இந்த பிரயாக்ராஜில் ஏற்று எடுக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை காசி சொம்பு அதை வந்து அடித்து அதை வந்து அடைச்சி அதை வந்து ஒரு மேலே வந்து ஒரு வெல்டிங் மாதிரி வச்சு சிந்தாதபடி கொடுக்குற கடைகளினுடைய இது வந்து அவங்களுக்கு உங்களுக்கு உதவுவாங்க. ஸோ அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. சரி, உங்களுக்கு காசியை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஏகப்பட்ட விஷயங்கள். காசி ஜாதகம் பரிகாரம்னு போகிறவங்க வந்து அங்கேருந்து எதுவும் வாங்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பட் தீர்த்த யாத்திரை போகிறவங்க, மகா யாத்திரை போகிறவங்க அவங்க பொருட்களை வந்து தாராளமாக வந்து வாங்கலாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காசியில் வந்து வாரணாசி பட்டுப்புடவை வந்துட்டு ரொம்ப ஃபேமஸுங்க. பனாரஸ் பட்டுப்புடவை ஷார்ட்டாக சொல்கிறது, அதை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அது ஆயிரம் ரூபாயில இருந்து வந்து உங்களுக்கு ஏறத்தாழ ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து போகுது. அதே மாதிரி வந்து காசியில் வந்து நீங்கள் வந்து காசி செம்புகள், அன்னபூர்ணியினுடைய சின்ன சின்ன சிலைகள், அதே மாதிரி வந்து ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை, இது எல்லாமே நீங்கள் வந்து அங்கே வந்து வாங்கலாம். அந்த ருத்ராட்ச மாலை வாங்குறப்போ ஒரு சின்ன டிப்ஸ் நம்ம நேயர்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரிஜினல் ருத்ராட்சமா இல்லைன்னா வந்து மரத்தில் ருத்ராட்சம் மாதிரி கடைஞ்சி விற்கிறாங்களா அப்படின்றது வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கலாங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் நீங்கள் ருத்ராட்சத்தை வந்து போட்டிங்கன்னா அந்த ருத்ராட்சம் வந்து கீழே வந்து மூழ்கிடும். அப்படி ருத்ராட்சம் கீழே மூழ்கிடுச்சுன்னா அது வந்து ஒரிஜினல் ருத்ராட்சம்ன்றது வந்து நீங்கள் அதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து காசி வந்து விஸ்வநாதரை வந்து பார்த்துட்டோம். காசி அன்னபூர்ணியை வந்து பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அரிசியை வந்து நம்ம வந்து வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து காசி விசாலாட்சியை பார்த்துட்டோம். அதற்கப்புறம் வந்து நம்ம வந்து காசியில் வந்து லஞ்சு வந்து எடுத்துக்க வேண்டியது தான். லஞ்சுன்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு அங்கே வந்து நல்ல லஞ்சே கிடைக்கும். பட்டு மோஸ்ட்லி வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சாட் ஐட்டங்கள் தான் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்க வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பால் பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் அது எல்லாமே வந்து காசியில் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்குன்றதை நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. ஸ்வீட்ஸு, பான் சொல்லக்கூடிய அந்த பீடா வகைகள் வந்துட்டு அதுவும் நல்லா ருசியாகவே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குன்றதை வந்து நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, இதையெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போக வேண்டிய கோயில் வந்துட்டு சங்கடமோட்ச அனுமன் கோயில். இந்த சங்கடமோட்ச அனுமன் கோயிலை மறக்காமல் போயிட்டு வாங்க. இதுக்கு வந்து ஒரு வரலாறு இருக்குது. துளசி ராமாயணம் எழுதக்கூடிய துளசி தாஸ் வந்துட்டு ராமாயணம் எழுதுறதுக்கு முன்னால் ராமரை நான் வந்து கண்டிப்பாக நேரில் பார்ப்பேன் அப்படின்னு ஒரு உறுதியாக இருந்தார். பட் ரொம்ப பேர் வந்து ராமர்லாம் நேரில் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து அவருக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் அவர் வந்து அந்த கொள்கையில் உறுதியாக இருந்து பல பேர்கிட்ட விசாரிக்கிறாரு. அப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கோயிலில், இந்த சங்கடமோட்ச அனுமன் கோயிலில் வந்துட்டு ராமாயணம் பற்றிய ஒரு காத கலாட்சேபம் கதா காலட்சேபம் வந்து நடக்குது, சொற்பொழிவு நடக்குது. அந்த சொற்பொழிவை வந்து கேட்பதற்கு அனுமார் வந்து டெய்லி வந்து வராருங்க. இந்த அனுமாரை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு இருக்கிறதுல முதிய ஒரு தோற்றத்தில் இருப்பார்ன்றது வந்து வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம்னு அவருக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாரு. இதை அறிஞ்ச துளசிதாஸ் வந்து அந்த கோயில் மண்டபத்துக்கு வந்து ராமாயண சொற்பொழிவு நடக்கிறப்ப வந்து பார்க்குறாரு. ஒரு வயசான ஒரு கல கிழவர் வந்து அங்கே இருக்கிறாரு, வயோதிகர் அங்கே இருக்காரு. அவருக்கு பக்கத்தில் அவர் வந்து உட்காந்து அவரை பக்கத்தில் உட்காந்து பிடிச்சிக்கிறாரு. சொற்பொழிவுலாம் முடிஞ்சு கடைசியால் அந்த முதியவர் கிளம்புறப்போ வந்து இவர் பின்னால் வந்து அவர் பின்னாலேயே வந்துட்டு போக ஆரம்பிக்கிறாரு. அது உண்மையிலே வந்து அது அனுமன் தான். அனுமன் வந்து இவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வேகமாக ஓடுறாரு. இவரும் விடாமல் துளசிதாஸ் வந்து வேகமாக விரட்டி வந்து போகிறாரு. அப்படி விரட்டி போகிறப்போ வந்து கீழே விழுந்து அடிபட்டு எல்லாமே இதாகுது. இருந்தாலும் இவர் வந்து விடாப்படியே அவர் துரத்திட்டு போயிட்டு இருக்காரு. இதை பார்த்த வந்து அனுமன் வந்து நின்று உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்குறாரு. நான் ராமரை வந்து பார்க்கணும்னு சொல்கிறாரு. ராமரை பார்க்கறது அவ்வளோ ஈஸி இல்லைன்னு சொல்கிறாரு. பட் இருந்தாலும் இவருடைய பிடிவாதத்தை பார்த்து அனுமன் வந்து ராமரை வந்து அவருக்கு வந்து காட்டுறாருன்றது வந்து ஒரு ஐதீகம். அந்த கோயில் தான் வந்து சங்கடமோட்ச அனுமன் கோயில். அதுக்கப்புறம் தான் வந்து துளசிதாஸ் வந்து ராமாயணம் வந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதனால் மறக்காமல் காசிக்கு போகிறவங்க வந்து இந்த சங்கடமோட்ச அனுமன் கோயிலை மறக்காமல் பார்த்துருங்க. சங்கடமோட்ச அனுமன் கோயில் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க வேண்டிய அடுத்த கோயில் என்ன அப்படின்றத நான் பார்ட் எட்டில் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.